ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்னென்னா jishnu harshathோடைய சேட்டைகளை தான் பார்க்க போகிறோம். லாங்காக தான் போவோம் வீடியோ.
எங்க அம்மாவுக்கும் கூப்பிட்டு தான், எங்க அம்மா அப்பா டெய்லி சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க.
பார்ட் 1 பார்ட் 2 போடுறேன் நான். ஓகேவா காய்ஸ்?
என்ன நான் பண்ணுறான் பாரு உங்கள் அண்ணன். நீயும் வளர்ந்துட்டுனே, நீ இந்த மாதிரி வீடியோ.
ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டாரு பிரியா. ஆனால் அவர் சேனலை பிளாக் பண்ணிட்டாங்க. காப்பி ரைட்ஸில் வந்து சேனலையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ அகைன் புதுசாக ஓப்பன் பண்ணி அவர் பண்ணி பிளாக் பண்ணி நாங்கள் எடுத்துட்டோன்ற மாதிரி நம்மளுக்கு மெசேஜ் வரும்.
அடே
jishnu watch காட்டுப்பா, ஆன் பண்ணி காட்டு,
எப்போ வாங்கின அந்த வாட்சை?
அழகா சொல்லு, இப்படி குடு சொல்லாத.
மாமா என் பின்னாடியே ஃபோன் பண்ண, சாப்பாடுக்கு போவார்ல போயிடலாம்.
நான் மத்தியானமே வந்தேன் கிளம்பி.
நீங்க சொல்லியிருந்தா நான் அப்பயே ஏற்றின்னு வந்துருப்போம்.
இந்த அம்மா
நீ கடையில் உட்காந்து சொல்லியிருந்தா நான் ஒரு நிமிஷம் அப்படியே ஏற்றின்னு வந்துருப்போம்.
டயர்ட்ல பார்த்து
விஜய் ஃபோன் பண்ணி கேட்டுன்னு கூட வந்துருக்கலாம்.
அதான் சொன்னேன், இப்பதான் போனாங்க.
ஃபோன் பண்ணாங்களா இல்லை திருப்பி பண்ணவே இல்லை. அவங்க தெரிஞ்சுட்டு இருக்கோம் நீ வந்துருப்பேன்னு.
நான் சொல்லிட்டேன் ரேணு மாமி கூட இருக்கேன் அப்படின்றப்போ.
நீ சொல்லியிருந்தீங்கன்னா அப்பயே அப்படியே வந்துருக்கலாம்.
2021, 2026, ஒரு 33 வருஷமா இருக்கு அந்த தட்டு.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ புரியலையா?
அருண் பொம்மா பூம்பாவு.
அந்த பிளேட் கூட போல பாரு. ஹலோ நமஸ்தேவா. வாட்ச் காட்டு, வாட்ச் காட்டு அங்க.
தண்ணியில் என்ன கேட்டுக்கிறா? தண்ணி விட்டா போதும், வெயில் நாளைக்கு மேலே டப்பு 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 டப்புன்னு அடிக்கையா. ம் ம் டப்பு கேட்டுக்கிறா. ம் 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 கொஞ்சம் சிப்ஸ் எடுமா அதில். இல்லை இல்லை, இந்த போதும்.
ஹர்ஷத்பா
சாப்பிட்றதுக்கு தான் அலையிறான் பாவம். ஆனா சளி பிடிச்சிக்குது. உனக்கு இவனே கஷ்டம் சாப்பிட்ற மாதிரி இருக்கா? நீ பவித்ரா பாப்பாவை பார்த்தீங்கன்னா அவன் தான் தூக்கி நோட்டுருவ அப்படியே கூடுவாஞ்சேரின்னு சொல்லாம.
ஒன்றும் இல்லை, அது
ரொம்ப அழகு வெயிட்டு.
கலர் வேறு, நல்ல கலர்.
நீ தூக்கிட்டு ஒன்னாவும் போனே சொல்றாங்க. அது அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும் வெள்ளையா.
கண்டிப்பா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான்.
அது அவங்க அம்மாவே தான்றான் பாரு.
யாரு யாரு?
பவி பாப்பா.
என்ன பேரு?
அது பேர் தெரியலையேப்பா. ஜிஷு என்ன பேரு அந்த பாப்பா பேர் என்ன தெரியும்?
பாப்பா பேர் என்னப்பா?
சண்மதி.
சண்மதி. பெரியப்பா பேர் வச்சுக்கிறாங்க. பெரிய தாத்தா பேரு பாதி.
அவ்வை சண்முகி.
ம்.
நிச்சயதார்த்தத்துக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு கேளுங்க.
நிச்சயதார்த்தத்துக்கு இங்கிலீஷ்ல என்னது?
என்கேஜ்மெண்ட்.
என்னது?
என்கேஜ்மெண்டா?
ஏய், நீ சாப்பிட்டு சொல்லு தங்கம், நீ சாப்பிட்டு சொல்லு பொறுமையா.
வாங்கி சுடு தண்ணியா பச தண்ணியா?
ரெண்டும் குடிப்பாரு.
ம், இல்லை சுடு தண்ணி சுட வைக்கிறதுக்கு கேட்குறேன்.
சத்தனே குடிப்பாரு, கேன் குடிப்பான்.
சரி சரி சரி.
தண்ணி குடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு மணி நேரம் குடிப்பான்.
இப்போ சொல்லு, இப்போ சொல்லு. என்கேஜ்மெண்ட்டுக்கு இங்கிலீஷ், சி நிச்சயதார்த்தத்துக்கு என்னது இங்கிலீஷ்ல?
ஏய், என்கேஜ்மெண்ட் சொல்லு.
வேணும்னே பண்றியா? ம்.
என்கேஜ்மெண்ட் தான் இப்ப மாத்தி சொல்லுது.
சரி, நீ வந்து அம்மா புள்ளையா ஆயா புள்ளையா? அப்படின்னா யார் புள்ள நீ? அன்னைக்கு தான் சொன்னேன் ஆயா புள்ளன்னு. இப்போ நான் அந்த ரெக்கார்டு காமிப்பேன் உங்கள் அம்மாகிட்ட.
போதும் போதும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் குடிக்கலாம்.
சந்தியம்மா காலி பண்ணிச்சு.
அவன் தட்டையெல்லாம் எடுக்கிறியா நீ?
உனக்கு கிடையாது. சந்தியம்மாக்கு இன்னொரு அச்சு முறுக்கு மிச்சர்லாம் தருவேன் நான்.
மபோ மபோ
போதும், தண்ணி சும்மா வேணாம். ம், தண்ணி போதும், சும்மா வேணாம். என்ன?
என்ன உங்கள் அம்மாவுக்கு மட்டும் தரேன், எனக்கு தரல? தொத்த கிடையாதா?
ம், கொத்தாக்கெல்லாம் இல்லை போ.
தான்.
ஆ, எப்ப?
இப்படி திருப்பு அவனை.
தம்பி என்ன பண்ற? தம்பி என்ன பண்ற?
நம்பு போச்சா?
போபோ சொல்லு, போபோ சொல்லு, நீ சொல்லு. அத்தைக்கு, அத்தைக்கு போபோ சொல்லு. ம்,
மபோ.
அத்தைக்கு போபோ சொல்லு.
உங்களை காமிக்கலாமா?
ஆமா, அப்புறமா பண்ணு. சாப்பிட்டு மூஞ்சி எப்படி இருக்கும்?
ம்,
ஓ.
இரு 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 இரு.
அம்மா சாப்பாடு இருந்தா ஊட்டுமா பாப்பாக்கு? இப்போ ஊட்டலாமா?
காலைல சோறு, காலைல சோறு, காலைல சாப்பாடு மாவு வாங்குறது ஊட்டி விட்டா.
காலைல
தோசை ஊட்டலாமா?
ம். தோசை சாப்பிட்டு சாயந்தரம் சாப்பிடணும்.
ம்,
இல்லை பாலில் பிஸ்கெட் ஊற வச்சு ஊட்டுவோம்.
சளியா இருக்குடா அவனுக்கு.
ஆ.
சாதம் ஊட்டலாம், ஃபஸ்ட்டு ஊட்டலாம். இல்லை மா குண்டா தோசை ஊற்றிட்டு வரேன்டா. எனக்கு அப்படிதான் ஊட்டுவான். ஆப்பம் மாதிரி மூடி போட்டு மூடிட்டே ஜனமாக ஊற்றிய.
அதுதான் பிரியா
நான் புசு புசுன்னு அதனால தான் இருக்கேன். வரியா வரியா தாத்தா கிட்ட வரியா? ஆ ஐ
என்ன கலர் வச்சுக்கிறியா கீழே?
பூசை பூசை.
ஆனா
அங்க காட்டு.
அங்க காட்டு, தொட்டா காட்டு.
இப்படி காமி.
இப்படி இப்படி இப்படி.
கீழே.
உனக்கு தூக்கம் வரலையாப்பா ஷப்பா?
அம்மா தோசை ஊத்துற சாப்பிடுங்கம்மா.
ஐயோ வேணாம், நீ போய் டிஃபன் செய்யணும்.
வேணாம் பெரியமா.
குருமா குழம்பு.
செஞ்சுச்சா உடம்பு இப்படி ஆயிடுச்சு அதுக்கு. என்ன?
எங்க இப்போ போயிட்டு வந்துருக்காங்க. இதெல்லாம் போட்டியாடி? இதெல்லாம் காஸ்ட்லியாடி.
தெரியலையே, நான் பார்த்துந்தாங்கிறேன்.
இங்க பாரு.
அவனை வீடியோ எடுத்து வச்சுங்கிறேன் எங்கள் வீட்டுக்காருக்கு காமிக்கிறதுக்கு. பார்த்து பார்த்து அப்பே.
அம்மா, இது அப்பா வீட்டு சைடுமா.
அதான் சொல்கிறேனே என்ன.
அம்மா இல்ல, அதுக்கும் அம்மா வீடுன்ற மாதிரி சொல்லிட்டா அவ.
எனக்கு அம்மா வீடு.
அப்பானாலும் அவளுக்கு தானே வரும்.
ரெண்டாவது தான்.
கவர் பண்ணாங்க, நல்லா இருக்காது. டேப்பு பாட்டு இங்க எதுனா டேப் மாதிரி போட்டுருவோம்.
ஏய்
கோகுல் மாமா, கோகுல்
பார்த்தா அங்கேயே நிக்கிறேன்.
தேங்காய்லாம் எடுத்துக்கோங்கப்பா. தேங்காய், பத்திரிக்கை, கற்பூரம்லாம் எடுத்துக்கோங்க.
கோகுல் மாமா வந்து உக்காந்துக்கோ.
கோகுல் மாமா வந்துட்டாங்க.
கோகுல் கோகுல் மாமா,
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு. வணக்கம் சொல்லு, வணக்கம் வணக்கம் சொல்கிறா. அப்போ தான் வீடியோ போட முடியும்.
கோகுல் மாமா, கோகுல் கோகுல்.
வீடியோ இன்னைக்கு ஏன் போஸ்ட் பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதுக்கு எனக்கே கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதை நான் உங்களுக்கு வீடியோவாக போஸ்ட் பண்ணலாம் தெரியும். நெக்ஸ்ட்டு இவங்களை இன்னொரு வீடியோவில் கிளாரிட்டியாக குவாலிட்டியாக காமிக்கிறேன். என்னோடய ஜிஷ்ணுவையும் ஹர்ஷத்தையும் நெக்ஸ்ட் வீடியோஸில் இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.